தமிழ் கலாச்சாரத்துக்கு தாக்குதல், RahulGandhi மத்திய அரசை கனமான கட்டத்திற்கு குற்றம் சுமத்தினார். சென்னை தேசிய செய்திகள். தமிழ் சினிமா சூப்பர் ஸ்டார் Vijay நடிப்பில் தயாரிக்கப்பட்ட பெரும் எதிர்பார்ப்பால் உள்ள ஜனநாயகன் திரைப்படத்தை மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகம் INB ministry தடுத்ததாகவும், இது தமிழ் கலாச்சாரத்திற்கான தாக்குதல் என மக்களவையில் எதிர்க்கட்சித் தலைவர் RahulGandhi கடுமையாக இணைதிட்ட உள்ளார். RahulGandhi செவ்வாய்க்கிழமை 13 ஜனவரி எக்ஸில், முன்னர் ட்விட்டர் ஊடகத்தில் வெளியான ஒரு பதிவில் மத்திய அரசு மற்றும் அதிகாரிகளை இலக்கு காட்டி, INB அமைச்சகம் ஜனநாயகன் படத்தை தடுக்க முயற்சிக்கிறது என்பதை தமிழ் மக்களின் குரலை கட்டுப்படுத்த நீங்கள் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது மோடி அவர்களே என்னும் வீரப்பாய்ச்சல் எழுதியுள்ளார். படம் வெளியீட்டுச் சிக்கல்கள், நீதிமன்றம் வரையறுக்கும் நிலை. ஜனநாயகன் திரைப்படம் பொங்கல் பருவத்தில் 9 ஜனவரிக்கு வெளியிடப்பட திட்டமிடப்பட்டுள்ளது. ஆனால் CBFC சாலை படமாக்க சட்டக்குழு படத்திற்கு சான்றிதழ் வழங்க நேரமின்றி சில சொந்தமான குறைகளை எடுத்துக்கொண்டு மறைமுகமாக தடுக்க முயற்சித்தது என்று குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. படம் 18 டிசம்பர் 2025 சான்றிதழுக்காக சமர்ப்பிக்கப்பட்டது. ஆய்வுக்குழுவினர் 27 திருத்தங்களை பரிந்துரைத்த போதும் UA சான்றிதழ் பரிந்துரைக்கப்பட்டது. இருப்பினும் சான்று வழங்கப்படாததால் திரைப்படத்திற்கான வெளியீடு தள்ளி வைக்கப்பட்டது. இதையடுத்து தயாரிப்பாளர் மதராஸ் உயர்நீதிமன்றத்தின் இடைக்கால உத்தரவுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் மனு பதிய உள்ளார். 9 ஜனவரிக்கு உயர்நீதிமன்றம் ஒரே நீதிபதியின் உத்தரவை தற்காலிகமாக நிறுத்தி ஜனநாயகனுக்கு சான்றிதழ் வழங்குவதை தற்காலிகமாக தடுப்பதற்கான உத்தரவை வழங்கியதால் படம் இன்னும் வெளியிடப்பட வேண்டும் என்ற நிலை எதிர்ப்புக்குள் உள்ளது. சமூகம் மற்றும் அரசியல் கருத்து மோதல். RahulGandhi இன் வாயிலாக வரும் இச்சொல்லுக்கு எதிராக மத்திய அமைச்சகம் அல்லது BJP நிரூபிக்கப்பட்ட பதிலை வெளியிடவில்லை. ஆனால் சட்டப்படி செயல்படுவதாகவும் சான்றிதழ் டிமாக்கு மற்றும் CBFC விதிகளின்படி வழங்கப்பட வேண்டும் என அதிகாரிகளின் நோக்கத்தை சில செய்திகளால் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதே நேரத்தில் காங்கிரஸ் தலைவர்கள் தமிழ்நாட்டில் Vijay யிடம் ஆதரவு வழங்கி வருவதாகவும் CBI, ED போன்ற மைய அமைப்புகளை அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்துவதாகவும் குற்றம் சாட்டி வருகின்றனர். செய்தி பின்னணி மற்றும் அரசியல் பரபரப்பு. ஜனநாயகன் திரைப்படம் Vijay யின் அகில இந்திய பத்திரிகை அல்லது அரசியல் பயணத்தின் முன்னிலையாகவும் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் முன்பு வெளியிடப்பட இருக்கும் அஞ்சலி படம் என பார்க்கப்படுகிறது. காட்சிகளில் இடம்பெறும் அரசியல் கருத்துக்கள் மற்றும் சமூக வாசிப்புகள் இதற்கு அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. RahulGandhi இன் இந்த குற்றச்சாட்டு தமிழ் கலாச்சாரம் மற்றும் மொழி உரிமை பாதுகாப்பு போன்ற பெரிய தலைப்புகளில் அரசியல் விவாதத்தை இன்னும் தீவிரமாக்கியுள்ளது. சுருக்கம்: RahulGandhi ஜனநாயகனை தடுக்கும் மைய நடவடிக்கை தமிழ் கலாச்சாரத்திற்கான தாக்குதலாக குற்றம் சாட்டினார். CBFCயின் சான்றிதழ் வழங்கல் தாமதம் மற்றும் நீதிமன்ற உத்தரவு திரைப்பட வெளியீட்டை சிக்கலுக்கு தூண்டியுள்ளது. அரசியல் எதிர்ப்பு கருத்து போரும் மத்திய அரசு மற்றும் விப்பட்சின் காட்டிக்கொள்ளல்கள் தொடர்கின்றன.